எங்கள் வீட்டோட புது வரவு எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஊஞ்சல். பையன் வந்துட்டு பாப்பா தூங்குறாங்களா, ரூமை மூடிட்டாங்க. ஸ்டூல் எடுத்துகிட்டு வந்து தராங்க. இது இருக்குது இல்லைங்களா ஊஞ்சல், அது இங்கே மாட்டிட்டோமா, பட் அது சோஃபாவில் இடிக்குதுன்னு சொல்லிட்டு சென்ட்ரலில் போடலான்னு ஆளை வர வச்சு இன்றைக்கி வேலை நடக்குது. என்னோடய வீடியோஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், எப்போவுமே இந்த ஊஞ்சல் மேலே ஒரு கண் இருந்துச்சு.
இது சுற்றி உச்சியில் வர பண்ணுவானா?
அதெல்லாம் தேவையில்ல.
உச்சி போடலாம்னாங்க.
நான் உங்களுக்கு அப்படியே தொங்கியே காட்டுவேன்.
இல்ல சரி போட்டுடலாம், கொடுத்துருக்காங்க போட்டுடலாம்.
அதெல்லாம் பயப்படாதீங்க. எதுனா வாங்கி வந்துக்கிறாரா?
உள்ள கொடுத்தாங்க, உச்சி தொடங்கி போடுங்க.
சரி
நாங்கள்
இல்லை அப்படியே சொல்லிட்டு விட்டுருவோம்.
இதுக்கு உடனே ஃபட்டாஃபட் தான்.
சடனாக ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆஃபீஸ்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்துட்டாங்க. அன்அக்செப்டடு தான், பையனுக்காக வாங்கிட்டு வந்தாங்க. அது என்னென்னா ஆப்போசிட் வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஊஞ்சல் இருக்குது. பையன் எப்போ பாரு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருப்பார். ஸோ அதனால் வாங்கணும்னு எனக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு. ஃபைனலி ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஹஸ்பண்ட் வாங்குறேன்னு சொல்லவே இல்லை. சடனாக பார்த்தா ஊஞ்சலோட வீட்டுக்கு வந்தாங்க. Very happy. ஆனால் இது வந்துட்டு செட்டிங்கெல்லாம் இப்போ தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
மேலே ஏறி போடு.
ஹஸ்பண்ட் வந்துட்டு தற்சமயத்துக்கு இருந்த ஒரு ஹோலில் வந்துட்டு அவரே எல்லாமே பண்ணாங்க. பட் அது வந்து சோஃபாவில் இடிக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆள் வர வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், வந்தவர் வந்துட்டு ஒர்க்கு தெரியுமா என்ன தெரியல, 4-5 இடத்துல ஓட்டையை போட்டு விட்டுட்டாரு வேறு வீட்டை. வந்தவங்க வந்துட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மிஷினையே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆல்ரெடி இதுவே எங்கள் வீட்டில் இருக்குது. நம்ம ஒரு ப்ராப்பராக அந்த வேலை தெரிஞ்சவங்களை கூப்பிட்டோம். ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா மொக்க பண்ணிட்டாங்க. ஹஸ்பண்டுக்கு சாட்டிஸ்ஃபைடே இல்லை. இந்த இதுவில் போட்டு போட்டு ஒர்க் அவுட் ஆகலை. அப்புறமா ஷாப்பில் போயிட்டு ரெண்ட்டுலக்கெல்லாம் வேறு மிஷின் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம்.
வேலை செய்கிறவங்க கிட்ட தான் அந்த ட்ரில்லிங் மிஷின்லாம் இருக்கணும், அவங்க தானே வந்து எல்லாமே பண்ணணும். பட் இவங்க கிட்ட ஒன்றுமே இல்லை. நாங்கள் போய் ரெண்ட்டுக்கு மிஷினெல்லாம் வாங்கிட்டு வந்து கையில் கொடுத்து அதுக்கப்புறம் இவங்க ஹோல்ட் பண்ணி அதை பண்ணி செட் பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்கு வேறு நாங்கள் அமௌண்டெல்லாம் பே பண்ணோம். ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு not satisfied. அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். யார் கொடுத்தாங்கன்னு தெரியல இவங்களோட நம்பரு. அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தார். ஹஸ்பண்ட் நஷ்டம் நஷ்டம் நஷ்டம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தெரியுதுங்களா, 1க்கு 3 4 ஓட்டை வேற போட்டு வச்சுட்டாங்க. அப்புறமா சொன்னாங்க வேற ஒரு இடத்துல அடிக்கலாமான்ட்டு. ஹஸ்பண்ட் சொன்னாங்க இனிமேல் ட்ரையல் வேண்டாம், நாங்கள் மிஷினை வேணால் வேறு இடம் வாங்கிட்டு வரேன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் கிளம்பி போனாங்க. வேறு இடத்துல போயிட்டு ரெண்ட்டுக்கு மிஷின் வாங்கிட்டு வந்தாங்க. 4 ஹோல் போட்டுட்டாங்களா. அப்புறம் மறுபடியும் அந்த அண்ணா இன்னொரு ஹோல் போடலாமான்னாங்களா. ஹஸ்பண்ட் போதும் போதும், இதுக்கு மேலே வேண்டாம், வீட்டை ஓட்டை பண்ணது போதும் அப்படின்னுட்டாங்க. அப்புறமா வேறு மிஷினுக்காக அவங்க தான் நம்பர் கொடுத்தாங்க, எந்த ஷாப்பில் ரெண்டல் கிடைக்கும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அவங்க கொண்டு வரணும், நம்ம போய் எல்லாமே வாங்கிட்டு வந்து எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க பண்ணுறாங்க. பட் சரியில்லை, வந்தவங்க சும்மா அப்படியே மெப்புக்கு இருந்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் போட்ட ஹோல் கூட பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பண்ணலை, ஒரு கொஞ்சம் தான் பண்ணியிருக்காங்க. அதனால் ஹஸ்பண்ட் எங்கே கீழே விழுந்துருமோன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க, இன்னொரு வாட்டி கூட போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் கேட்கல.
இவங்க வந்து கொஞ்ச நேரத்துலேயே முடிஞ்சிச்சு. என் ஹஸ்பண்ட் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு ஹார்ட்வேர்ஸில் போயிட்டு திங்ஸும் பின்ன ரெண்டலுக்கு மிஷினும் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு ஹோல் போட்டுட்டு அதை மாட்டி விட்டுட்டாங்க. அவ்வளோதான். அதுக்கு வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வேலை தான் இவங்களுக்கு இருந்துச்சு. பெரிய அமௌண்ட் வேறு வாங்கிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. ஹோல் வந்து உள்ளே போகணும் அப்படின்னாங்க. கொஞ்சம் தான் போச்சு, இன்னும் கூட போடுங்கன்னு சொன்னாங்க. அவருங்க கேட்கல. ஹஸ்பண்டுக்கு வந்து பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, எங்கள் குழந்தை விளையாடும் போது கீழே அறுந்து விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. எது எப்படியோ எங்கள் வீட்டோட புது வரவு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹஸ்பண்ட் வந்துட்டு நாங்கள் ஆசைப்பட்டோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஊஞ்சல் நல்லா இருக்குங்களா? புதுசாக இருக்குங்களா? வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ என்னோடய ஹாப்பினஸ்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம். என் பையனை இதில் உட்கார வச்சு ஆட்டி விடணும். அதை விட அதுதான் பெரிய ட்ரீமு. பையன் ஹாப்பியாக இருந்தால் அது போதும். டிவி பார்த்துக்கிட்டே அவர் ஊஞ்சல் ஆடணும். அப்புறம் பொண்ணு வந்துடுவாங்க. ஸோ நானும் அதையே எல்லாமே போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. எங்கள் வீட்டோட புது வரவு எங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் ஹஸ்பண்ட் பண்ணிட்டாங்க. பையன் செம்ம ஹாப்பி, நானும் தான்.